சிவா திருச்சிற்றம்பலம். சகல கிரகங்களுடைய பீடைகள் நீங்குவதற்கும் ஆயுள் பலம் பெறுவதற்கும் ஓத வேண்டிய பதிகம் திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறு ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவலர்பவளமேனி ஒளி நீரணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொண்டை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் களையது திசையமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையொடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுரு கால நங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்த மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் புலமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பால்வரி அதலது ஆடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடு முடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வர் நடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்றோடும் உடனாய நாள்கள் அவைதாம். ஆ சிவசிவா. ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்றனோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல ஆழ்கடல் நல்ல நல்ல ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரணாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடருக்கு முடிவேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியுனாக முடிவேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமற்பொள் கொள்ளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகண்ணாதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே அரசாழ்வராணை நமதே அரசாழ்வராணை நமதே அரசாழ்வராணை நமதே. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
எம்பிராட்டி போகமார்த்த புன்முளையால் உடனாகிய எம்பெருமான் திரு நல்லாற்றீச திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையே அப்பா சிவசிவா. இன்னும் இதோடு நல்லா பாடணும். ஓன்னு கதறி தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் குன்னி வளர் செம்பொன். நீ அழன்னு அழுது பாடணும்னு நினைச்சாதானே துன்பம் இருக்கு. உண்மையிலே அந்த துன்பம் போகணுன்ற நினப்பு இல்லை. சும்மா அங்க போயிட்டா போயிடும், அதை எப்படி போயிடும். அப்படியே உருகணும். சாமி ஐயா நமச்சிவாய இடுக்கண் பட்டு இருக்கணும் இறந்து யாரையும் வெடிக்கர் பிரான் என்று வினவுவோம் அல்லோ. அடுக்கற்கள் கிடைக்கணும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவேன்னு சொல்றாங்களே. வந்து பாடுறனே, இந்த துன்பம் தீர்க்க வேணாவா சாமி? யார் இருக்கா எனக்கு, யார் இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்படி சொல்லி கேட்கும் போது உருகுனா அழ வந்துடும். தும்முறாரு. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடுத்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
இந்த பேச்சுக்கு சொன்னா மழை வருது.
அது பாட்டு பண்ணல வரும். அதாவது ஞானத்தெளிவு, தத்துவ தெளிவு, ஞானத்தெளிவு, பேச்சாற்றல், எழுத்தாற்றல் எல்லாம் மிகும். சரியா? திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி ஞானாம்பிகை பிரம்ம வித்யாநாயகி உடனாகி எம்பெருமான் திருவெண்காட்டுநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிழை காட்டும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடி ஆனே. பேயடைய பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவை வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். வேயன தோலுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையர் அவர் தம்மை தோயாவாம் தீவினைய. மண்ணொடு நீரணல் காலொடு ஆகாயம் அதிரவி எண்ணில் வரும் இயமானனாக இகபரமும் என் திசையும் பெண்ணினொடு ஆண் பெருமையொடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கொன் வழிபட வெண்காடு இடமா விரும்பினே. விடம் உண்ட விடற்றண்ணல் வெண்காட்டின் தன்புறவில் மடமிண்ட முடத்தாழை மலர்களை குறுகு என்று தடமண்டு துறை கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே.
வேலை மலி தன் காணல் வெண்காட்டன் திருவடி கீழ் மாலை மலி வன் சார்ந்தால் வழிபடும் நல் மறையவன் தன் மேல் அடர் வெங்காலன் உயிர் விண்ட பிணை நமன் தூதர் ஆழமிடத்தான் அடியார் என்று அஞ்சு வரே. மார்க்கண்டேயர் மேல வந்து காலன் உயிரெடுக்க வந்தானா இல்லையா? அவன் உயிரெடுத்தானா இல்லையா? அன்னிலிருந்து யமன் ஒரு முடிவு பண்ணிட்டானா, யாரெல்லாம் சிவனை அவங்க பக்கம் போகக்கூடாது. ஆழமிடற்றான் யாரு? சாமி. ஆழமிடற்றான் அடியார் என்று அஞ்சுவனே. யமன் அஞ்சு தூரம் நிடுவானா. அதுக்குதான் கண்ணமணி கட்டணும், திருநூறு வைக்கணும். தன்மதியும் வெய்யறவும் தாங்கி நான் சடையினுடன் உன்மதிய நுதல் உமை ஓர் கூறுகந்தான் உரை கோயில் பன்மொழியல் அவன் நாமம் பலபோத பசுங்கில்ல வெண்முகில் சேர் கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கு அரை மேல் அசைத்தானோ அடைந்து ஐராவதம் பணிய. தேவனுடைய யானை பேரு ஐராவதம். அது வந்து சிவபூசை பண்ணிருக்க தலம் திருவெண்காடு. சரியா? அக்கு அரை மேல் அசைத்தானும் அடைந்து ஐராவதம் பணிய மிக்கதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கன் உடை இறையவனே. பண்பொய்த்த இன்மொழிய. உனக்கு சாமி மேல கவனம் இல்ல, இடி இடிச்சான்னா பாரு. தெய்வ சொல்லார் பெரிய புராணத்துல, பூதங்கள் ஐந்தும் தன்னிலையில் கலங்கினும் மாதொரு பாகர் மலர்த்தால் மரப்பிலர். உன் கவனம் எங்க இருக்கணும்? சாமி மேலே இருக்கணும். இடி இடிச்சாலும் சரி, முன்னாலும் சரி, பூமி போலதாலும் சரி, நெருப்பு உண்டை வந்து ஊந்தாலும் சரி, ஆனா உன்னால செல் பேசக்கூடாது. பன்மொய்த்த இன்மொழியல் பயமெய்த மலை எடுத்த உன்மத்தன் உரம் நெறித்தன்று அருள் செய்தான் உரை கோயில். கண் மொய்த்த கருமஞ்ச நடமாட கடல் முழங்க விண் மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரளும் என் காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் உள்ளாண்மை கொளற்கோடி உயர்ந்தாண்டு உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உண உருகாதார் உள் ஆடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. உள்ள பூசை பண்ணணும், உள்ளாடி உருகலைன்னா அந்த பிறகு வீண்றார் சாமி. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேள்மின் வேதியர்கள் விரும்பிய சிற்பியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீது இலர் என்று உணருமினே. சாமியை யாரெல்லாம் ஓதி உணர்றீங்களோ அவங்களுக்கு ஒரு தீது கூட இல்லாம இருக்கலாம், ஒரு தீதே வராது.
தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன், தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன், விண்பொழி வெண்பிறை சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்ல மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம்.